எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 19ஆம் தேதி 2/5/2025 வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி மதியம் 3:16 மணி வரை, பின்பு சஷ்டி திதி. நட்சத்திரம் திருவாதிரை மாலை 6:40 மணி வரை, பின்பு புனர்பூசம். யோகம் சுகர்மம் காலை 10:36 மணி வரை, பின்பு திருதியை. கரணம் பாலவ கரணம் மதியம் 3:16 மணி வரை, பின்பு கௌளவ கரணம். இன்று சந்திராஷ்டம ராசி அனுச நட்சத்திரம், விருச்சக ராசி அனுச நட்சத்திரம் மாலை 6:40 மணி வரை, பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: மேசத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான், சிம்மத்தில் கேது பகவான், கும்பத்தில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீனத்தில் சுக்கிர பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு. ஸோ நம்ம நேற்றுக்கு வந்து எந்தெந்த இடத்துல வந்து நம்ம வந்து பரிகாரம் பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். இன்னைக்கு நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரம் பண்ணுறோம் சார், ஆனால் வந்து சக்ஸஸே ஆகலை அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய ஜோதிடங்களை வந்து பார்த்துருக்கோம் சார், ஆனால் நாங்கள் பரிகாரம் செஞ்சு எதுவும் சக்ஸஸே ஆக மாட்டேது அப்படின்னு சொல்லுவாங்க. பரிகாரம் செய்யறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது, அதை கடைப்பிடிச்சிருக்காங்களான்னு பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யார் பரிகாரம் செய்ய போகிறாங்களோ அவங்க வந்து முதல்ல அவங்களோட அப்பா அம்மா காலில் விழுந்து ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம் வாங்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அவங்களோட அப்பா அம்மா காலில் தான் ஆசீர்வாதம் வாங்கணும். ரெண்டாவது அந்த வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முன்னோர்கள் வீட்டில் ஃபோட்டோ வச்சுருப்பாங்களா, அவங்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். இதை செஞ்சுருக்காங்களான்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. இது ஒரு மைனஸ் பாயிண்ட். ஸோ இதை பரிகாரம் செய்கிறவங்க வந்து கல்யாணத்துக்காண்டியாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பரிகாரம் செய்யறதாலும் இதை முதல்ல வந்து 3 விஷயங்களை செஞ்சுருங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயில் இருக்கும், அங்கே போய் அர்ச்சனை செய்யணும் உங்கள் பேரில். சார் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் விநாயகர் கோயில் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, விநாயகரை வந்து நீங்கள் மனதார நினச்சி நான் பரிகாரம் செய்ய போகிறேன், எனக்கு சக்ஸஸ் ஆகணும், வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜ் வரணும் அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணிங்க மனசார. அடுத்தது வந்து குலதெய்வ கோயிலுக்கு சென்று பரிகாரம், அதாவது குலதெய்வத்தில் போயிட்டு ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வரணும். ஸோ குலதெய்வம் பக்கத்தில் இருக்கிறவங்க செய்ய முடியும். ரொம்ப லாங்காக இருக்கு சார் அப்படின்னா நீங்கள் குலதெய்வம் எந்த திசையில இருக்கோ, உங்கள் வீட்டில இருந்து அது எந்த திசையில இருக்கு, கிழக்கு திசையில இருக்கு அப்படின்னா கிழக்கை நோக்கி நின்று உங்களை குலதெய்வத்தோட பேரை மனசார சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. ஓகேங்களா? இப்போ குலதெய்வம் பக்கத்துல இல்லைன்னா அந்த மாதிரி செய்யணும். பக்கத்துல இருந்தால் நீங்கள் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பரிகாரம் செய்ய வேண்டிய கோயிலுக்கு போகணும். சார் எங்கள் வீடு வந்து இப்போ சென்னையில் இருக்குது, பரிகாரத்துக்கு வந்து நாங்கள் வந்து கும்பகோணம் போக வேண்டியதாக இருக்குது, அப்போ ட்ராவலே இது ஆகும்னா நீங்கள் முதல் நாள் கிளம்புவீங்க பார்த்தீங்களா, முதல் நாள் சாயங்காலம் கிளம்புற போது அப்போ இந்த ப்ரொசீஜர் வந்து நீங்கள் வீட்டிலேருந்து செஞ்சுட்டு போகிறது சிறப்பு. எப்போதுமே பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் தாய் தந்தைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அப்புறம் முன்னோர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அதுக்கப்புறம் விநாயகர் கோயில், அதுக்கப்புறம் உங்களோட குலதெய்வம் கோயில், அதுக்கப்புறம் உங்க ஊருக்குன்னு எல்லை தெய்வங்கள் இருப்பாங்க, காவல் தெய்வங்கள், அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும் கண்டிப்பாக. நீங்க எந்த ஒரு பயணம் செஞ்சாலும் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லை தெய்வம் ஊரை விட்டு கடக்கும் போதே நல்லபடியா நாங்க போயிட்டு வரணும்னு சொல்லி அங்க ஒரு தேங்காய் சிதற்காயை உடைச்சிட்டு தான் போயிட்டு வருவாங்க நம்ம முன்னோர்கள். கவனிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்லை வீட்டுல பெரியவங்க வந்தாங்கன்னா நீங்க கேட்டு தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களோட எல்லை தெய்வம் கிராம தேவதைகள் வந்து மனசார நினைச்சிக்கிட்டு தான் அந்த கோயிலுக்கு பரிகாரம் போகணும். ஓகே, இப்போ பரிகாரத்துக்கு நீங்க அந்த கோயிலுக்கு போயாச்சு. அங்க போய் நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய ஜோசியராக இருக்கலாம், இல்லை அந்த கோயிலில் இருக்க அர்ச்சகராக இருக்கலாம், அவங்க சொல்லி கொடுத்த லிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் எந்த கடையில் வாங்கினாலும் பேரமே பேசக்கூடாது. ஒரு தேங்காய் பழம் வாங்குறதுனாலும் அங்கே என்ன ரேட் சொல்கிறாங்க, 100 ரூபா சொல்கிறாங்க, 150 ரூபா சொன்னாங்கன்னா பேரமே பேசக்கூடாது, அதை அப்படியே பணத்தை கொடுத்து வாங்கணும். ரெண்டாவது அமைப்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பொருள் எழுதி கொடுத்துருக்காங்க, இப்போ நெய்யை வந்து ஒரு 1/2 லிட்டர் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் 1/2 லிட்டர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போகணும். ஓகேங்களா? அதில் கம்மி பண்ணி எதுக்கு அவ்வளோ தூரம், ஒரு 5 விளக்கு ஏற்ற போகிறாங்க, ஒரு 50 ml 100 ml இருந்தால் போதாதுன்னு சொல்லி குறைச்சி வாங்கிட்டு போயிடவே கூடாது தயவுசெய்து. ஓகேங்களா? அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய லிஸ்ட்டு என்ன கொடுத்துருக்குறாங்களோ அந்த லிஸ்ட்டில் உள்ள ஜாமானை வந்து பேரம் பேசி வாங்கக்கூடாது. அடுத்தது அதோட அளவுகளை வந்து மாற்றி வாங்கக்கூடாது. அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்களோ அப்படியே தான் வாங்கி கொண்டுட்டு போய் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த கண்டிஷன் வந்து எப்போதுமே நீங்கள் வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பரிகாரம் வந்து சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ சார் இதெல்லாம் ப்ரொசீஜர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு மாற்றுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்கள். ஏன்னா நம்ம இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான விஷயத்துல வந்து நம்ம வந்து பயன் பெறணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்கள், இந்த எண்களை நீங்கள் வந்து தினைக்கும் பயன்படுத்திட்டு வர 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 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேடி தெய்வம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா தெய்வங்களுக்குன்னு எண்கள் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அந்த எண்ணை தான் உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். இப்போ இந்த நிகழ்ச்சியை வந்து இத்தனை கோடி மக்கள் வந்து எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடையாது, எல்லாராலையும் இது வந்து பார்க்க முடியாது. ஓகேங்களா? விதிப்பயன் உள்ளவங்களால மட்டும்தான் இந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்கவே முடியும். ஏன்னா அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போக போறாங்க அப்படின்னு ஒரு குடிப்பனை இருக்கு அப்படின்னா தான் அந்த குடிப்பனை வந்து உங்களால தான் வந்தது. ஓகேங்களா? ஏன்னா நீங்க வந்து இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க, நான் சீக்கிரத்துல வந்து வாழ்க்கையில முன்னேறணும், என் குடும்பத்தை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும், நான் வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்க இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதோட விளைவு தான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்க கையில வந்து கிடைச்சிருக்கும். அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் இந்த நம்பர்ல வந்து நீங்க எழுதுங்க, உங்களுக்கு பலன் கண்கூடாவே நீங்க வந்து அனுபவிப்பீங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டில் இருக்க நபர்கள், உங்க மனைவிக்கோ உங்க குழந்தைக்கோ உங்க அப்பா அம்மா கையில நீங்க எழுதி காட்டுங்க. ஓகேங்களா? அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்துல வந்து நீங்க டெவலப் ஆகுங்க. அதுக்கப்புறம் நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க. எடுத்தோன்னே யாருக்கும் நீங்க ரெக்கமெண்ட் பண்ணவே வேண்டாம். ஃபர்ஸ்ட் நீங்க முதல்ல வெற்றி அடைங்க. நீங்க வெற்றியான பிறகு உங்க குடும்பத்தை வெற்றி அடைவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்க நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. முதல்ல நீங்க வெற்றி அடையிறது தான் எங்களோட நோக்கம். ஓகே, இன்றைய ராஜநிலை குறிப்புகள் 12 ராசிக்கும். ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து 04, தவிர்க்க வேண்டிய எண் 31. அதே மாதிரி ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து 26, தவிர்க்க வேண்டிய எண் 35. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, தவிர்க்க வேண்டிய எண் 60. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, தவிர்க்க வேண்டிய எண் 65. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 49. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66, தவிர்க்க வேண்டிய எண் 53. துளாராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97, தவிர்க்க வேண்டிய எண் 78. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92, தவிர்க்க வேண்டிய எண் 81. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 84, தவிர்க்க வேண்டிய எண் 94. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 89, தவிர்க்க வேண்டிய எண் 86. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, தவிர்க்க வேண்டிய எண் 25. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29, தவிர்க்க வேண்டிய எண் 18. எப்போதும் போல உங்களோட உள்ளங்கை மணிக்கட்டு பகுதியில் வந்து இந்த ராஜநிலை எண்ணை வந்து எழுதிட்டு வாங்க. சிவப்பு கலர் மார்க்கர்ல. கண்டிப்பாக அந்த நாள் உங்களுக்கு வந்து இனிய நாளாக அமையும். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.